ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 5. தேவகாண்டம். அதில் 7. முசுகுந்தன் விரும்பிய சிவ விக்கிரகம். அதன் தொடர்ச்சி. மகாவிஷ்ணு இந்த விக்கிரகத்தை பூஜித்து வந்த மகிமையால் அத்தகைய வரத்தை பெற்றார். பிறகு அவர் ஒரு சமயம் இந்த விக்கிரகத்தை மார்பில் வைத்து கொண்டபடியே பாற்கடலில் படுத்து யோக நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். அப்போது ஆதிசேஷன், விஷ்ணு ஆகியவர்களின் மூச்சு காற்றினால் இந்த விக்கிரகமூர்த்தி ஆடி அசைந்து அங்குமிங்குமாக அலைபாய்ந்தார். அதே சமயத்தில் வாக்காளி என்னும் மாபெரும் அசுரன் ஒருவன் துயில் கொண்டிருக்கும் விஷ்ணுவிடம் யுத்தம் புரிய வந்தான். அப்போது தான் பெரிதும் பயந்து நடுங்கியவனாக அந்த செய்தியை உறங்கிக் கொண்டிருந்த மகாவிஷ்ணுவிடம் தெரிவிக்க எண்ணி பாற்கடலை நோக்கி விரைந்து சென்றேன். அப்போது நித்திரையிலிருந்து கண்விழித்து எழுந்த பரந்தாமன் என்னை கண்டு நான் வந்த விவரத்தையும் அறிந்து கொண்டார். பிறகு அவர் என்னை நோக்கி, நீ எதற்கும் அஞ்சாதே என்று தைரியமளித்து தன் மார்பிலிருந்த இந்த சோமாஸ்கந்த விக்கிரகத்தை என்னிடம் எடுத்து கொடுத்துவிட்டு பூலோகத்தில் சிறந்த தலமாகிய சிதம்பரத்தை நோக்கிச் சென்று விட்டார். அங்கே நடராஜ பெருமானை மனதாலும் வாக்காலும் பக்தி பெருக்கோடு 4 மாத காலம் வணங்கி வழிபட்டு அவர் அருளையும் பெற்றார். பிறகு அவர் அங்கிருந்து வெளியேறி மகா கொடியவனான வாக்காளி என்ற அசுரனையும் கொன்று என்னை என் நகரத்திற்கே திருப்பி அனுப்பிவிட்டார். பிறகு அவர் மீண்டும் பாற்கடலுக்கு திரும்பி வந்து ஆதிசேஷன் மீது படுத்து துயிலில் ஆழ்ந்தார். ஆகையால் முசுகுந்த அரசே, அன்று முதல் நான் இந்த விக்கிரகத்தை வைத்துக்கொண்டு பக்தி பெருக்கோடு பூஜை செய்து வணங்கி வருகிறேன். மகாவிஷ்ணுவுக்குச் சொந்தமான இந்த விக்கிரகத்தை அவருடைய அனுமதியை பெறாமல் நான் உங்களுக்கு கொடுப்பது சரியாகாது. ஆகையால் நீங்கள் விஷ்ணுவிடம் சென்று அவருடைய அனுமதியை பெற்று வந்து இதை என்னிடமிருந்து வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறி முடித்தார்.
முசுகுந்த சக்கரவர்த்தியும் விஷ்ணுவின் இருப்பிடத்தை நாடிச் சென்று அவருடைய அனுமதியுடன் இந்திரனிடம் திரும்பி வந்து விக்கிரகத்தை கேட்டான். ஆனால் இந்திரனோ இந்த மகாதேவனின் விக்கிரகத்தை கொடுக்க மனமில்லாமல் அதே மாதிரியான 6 மூர்த்திகளை விஸ்வகர்மாவை கொண்டு செய்து தரச் சொல்லி அவற்றை ஒவ்வொன்றாக அரசனிடம் கொடுத்தான். ஆனால் இந்திரனின் தந்திரத்தை அறிந்து கொண்ட முசுகுந்த ராஜன் மீண்டும் மீண்டும் அதே விக்கிரகத்தை அவனிடம் கேட்டு வற்புறுத்தினான். கடைசியில் இந்திரனும் மன விருப்பத்தோடு அந்த விக்கிரகத்தை முசுகுந்த ராஜனுக்கு கொடுத்து விட்டான். சோமாஸ்கந்த விக்கிரகத்தை பெற்றுக்கொண்ட முசுகுந்த சக்கரவர்த்தி அதை எடுத்துக்கொண்டு திருவாரூர் தலத்தை அடைந்தான். அங்கே ஸ்ரீ தியாகராஜ பெருமானை சாஸ்திர விதிப்படி பிரதிஷ்டை செய்து மிகுந்த பக்தி சிரத்தையோடு அந்த சோமாஸ்கந்த மூர்த்திக்கு பூஜை உற்சவம் முதலான வழிபாடுகளை செய்து வணங்கி வந்தான். அவன் இந்திரனிடமிருந்து பெற்று கொண்டிருந்த அதே போன்ற வேறு 6 மூர்த்திகளையும் வெவ்வேறு தலங்களில் பிரதிஷ்டை செய்து பூஜை புனஸ்காரங்களை சிறப்பாக செய்து வந்தான். இந்திரனோ பொய்யான 6 விக்கிரகங்களை முசுகுந்தனுக்கு கொடுத்த காரணத்தால் சண்டாள பிறவியை அடைந்து புண்ணிய தலமான திருவாரூரில் வாத்திய கோஷங்களை மகாதேவனுக்காக முழங்கிக் கொண்டு அவருடைய அருளினால் மீண்டும் இந்திர பதவியை அடைந்தான். மகேஸ்வரனை வணங்கி வழிபடுவதிலேயே தன் காலத்தை கழித்து வந்த முசுகுந்த சக்கரவர்த்தி அப்பெருமானுக்கு அநேக பிரகாரங்கள், மண்டபங்கள், மகா மண்டபங்கள், கோபுரங்கள் முதலானவைகளை கட்டி வைத்தான். பரமேஸ்வரனுக்கு ஏராளமான பூஜைகளை செய்து அவர் அருளினால் பகைவர்களின்றி சகல சௌபாக்கியங்களோடும் ராஜ்யத்தை பரிபாலித்து வந்தான். கடைசியில் தன்னுடைய மைந்தனான அக்னிவர்ணனுக்கு ராஜ்ய பட்டாபிஷேகம் செய்து வைத்து கைலாயத்தை போய் சேர்ந்தான். முசுகுந்த சக்கரவர்த்தியின் தம்பிகளான வீரபாகு முதலான வீரர்களும் தங்கள் தங்கள் புதல்வர்களை அக்னிவர்ணனிடமே ஒப்படைத்துவிட்டு பரமேஸ்வரனை குறித்து கடுந்தவத்தில் ஈடுபட்டார்கள். அவருடைய அருளினால் தங்களுடைய மனித உருவங்களை விடுத்து திவ்ய உருவங்களை அடைந்து ஸ்கந்தகிரியிலுள்ள ஸ்ரீ முருகப்பெருமானுடைய பாதார விந்தத்தை வந்து சேர்ந்தார்கள். ஓம் சரவண பவ. அடுத்து நாம் பார்க்கவிருப்பது ஸ்ரீ ஸ்கந்த மகாபுராணம் இரண்டாவது காண்டம்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.